எங்கள் அக்கா தமிழிசை, அது அக்காவா தங்கச்சியான்னு எனக்கே தெரில. அது ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஆஃப் ஃபீட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி மேடை போட்டுச்சுன்னு வச்சுக்க, கீழே மணக்கட்டை போடணும். அந்த மணக்கட்டையிலேருந்து சொல்லு, தமிழ் படித்தா தமிழ்நாட்டில் தான் மேலே, இந்தி படித்தா இந்தியா முழுக்க மேலே. அவன் ஏன் இங்கே வந்து மணி ஆட்டுறாப்போ? இந்த பொது அறிவு கூட இருக்காது. உங்கள் அப்பன் எப்படி பெத்தான்? நல்லா தான் அப்பன் தானே. இலக்கிய செல்வர் குமரி ஆனந்தன் பேச்சை ஒன்றரை மணி நேரம் பேசுவான் அந்த ஆள். நான் உட்காந்து கேட்டவன் ஒன்றரை மணி நேரம் தமிழ்னா அப்படியே செத்தே போயிடுவான். தம் மணியாடுற பாறை இருக்குல்ல, அதில் தமிழை சேர்த்த ஒரு ஆளுன்னா அது குமரி ஆனந்தன் MP யாக இருக்கும்போது தான். அவன் பெத்த பொண்ணா இது, ஹிந்தி படிக்கணும்னு சொல்லுது. சரி, ஹிந்தி படிக்கிறோம், அதனால் எங்களுக்கு என்ன வரும்? இப்போ க செல்ஃபோன் இருக்குதம்மா, எந்த பாஷையில் பேசினாலும் ரெக்கார்ட் பண்ணி எந்த பாஷை வேணுமோ அந்த பாஷையில் கேட்டால் அதுவே மாற்றி கொடுக்குதா இல்லையா? அப்புறம் என்ன மயிருக்கு நான் ஹிந்தி படிக்கணும்? அதுக்கு ஏன்டா ஃபீஸ் கட்டணும்? அதுக்கு ஹிந்தி கிளாஸுக்கு போகணும். நாங்கள் தமிழ் அப்படியே சொல்லிக் கொடுக்குறோம். சரி, ஹிந்தியை வளர்க்கணுன்ற உங்கள் ஒப்ப வீட்டு பணத்தில் வளர்க்குற, என் வீட்டு பணத்தை வாங்கி வச்சுக்கின்னு நீங்கள் வாங்குகிற சோப்புக்கும் சீப்புக்கும் சாந்துக்கும் ரப்பர் பொட்டுக்கும் ஸ்டிக்கர் பொட்டுக்கும் நீங்கள் கட்டுறீங்க இல்லம்மா வரி. நான் என்ன பெரிய கோட்டீஸ்வரனா வரி கட்டுறேன்னு கேட்கக்கூடாது. நீ வாங்குகிற ஒன்று ஒன்றுக்கு நீ கட்டுற வரி. இந்த வரியை வாங்கி இவங்கிட்ட கையில் கொடுத்தா இவன் புகாரி ஹோட்டலு கல்லா கீப்பர் மாதிரி உட்காந்துக்கிட்டு அவன் தான் அந்த வேலைக்காரன் வந்தால் பைசா கொடுக்க மாட்டான். இன்றைக்கி சம்பளத்தை கொடுங்க, நான் ஊருக்கு போகிறேன், பொஞ்சாதியை பார்த்துட்டு வரேன்னு கேட்டான்னு வச்சு ஹோட்டலில் வேலை செய்கிறவன், ஆ லீவுலாம் கிடையாது, ஊருக்கு போகிறது இருந்தால் உன் காசு கிடையாதுன்னு சொல்லுவான்ல. அது மாதிரி இவன் உட்காந்துக்கிட்டு ஹிந்தி சொ படித்தா தான் நான் பணம் கொடுப்பேன்னா, அண்ணா சொன்னது ஞாபகம் வருதா இல்லையா? இப்போ அண்ணா சொன்னது ஞாபகம் வருதா இல்லையா? அதுக்கு நாங்கள் போகணுமா? இப்போ பார்லிமெண்ட்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு படி பண்ணணும்னா நம்மளுக்கு எட்டு சீட்டு குறைஞ்சி போகுது. உங்களுக்கு யார் சொன்னாதுன்னு கேட்குறான் லபடைக்கப்பல் அண்ணாமலை சொக்காலா ஓழி. ஏண்டா அறிவில்லடா, நீ ஐபிஎஸ் தானே படிச்சிருக்க, பழைய பார்லிமெண்ட் இருந்ததா இல்லையா? அதை புதுசாக கட்டினானா இல்லையா? அந்த புதுசாக கட்டினதுல யார் மயிரை போடுங்க எட்நூத்தி எண்பத்தெட்டு சீட்டு போட்டிருக்கான், போட்டிருக்கானா இல்லையா? அப்போ எட்நூத்தி எண்பத்தெட்டு பேர் உட்கார்றதுக்கு தானே கட்டியிருக்கான். அப்போ கூட்ட போறான்னு அர்த்தமா இல்லையா? எப்படி கூட்டுவான்? நம்ம வீட்டில் நம்மளை எல்லாம் பெரியவங்க சொல்லி கொடுத்து ரெண்டு பெத்தா போதும் ரெண்டு பெத்தா போதும்னு சொல்லி இப்போ என் பசங்கள்லாம் ஒன்று ஒன்று பெற்று என் ரெண்டு பொண்ணுக்கும் ஒரு ஒரு பிள்ளை தான். கெஞ்சி பார்த்தேன், காலில் விழுந்து அழுது பார்த்தேன், படிக்க வைக்கணும்பா, நீ பாட்டுக்கு செத்து போயிடுவ, அப்புறம் நாங்கள் கஷ்டப்படாத இருந்தோம். எங்கள் அப்பா அவ்வளோ அறிவை சொல்லி கொடுத்து நம்ம மக்கள் தொகையை குறைச்சி நம்ம வச்சுருப்போமா. உத்தரப்பிரதேசத்தெல்லாம் போனால் இன்னும் பாதி ஊருக்கு கரண்ட்டு கிடையாது. எங்க உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான்லலாம் பாதி ஊருக்கு கரண்ட்டு கிடையாது. டிவி ரொம்ப வீட்டில் கிடையாது. ஃபுல்லாக இதே வேலை தான். எத்தின்றா பெத்தன்னா டுவெண்ட்டி டூ, எத்தின்றா பெத்த எயிட்டீன், எத்தின்றா பெத்த டுவெல்லு. பொழுது போனால் இதே வேலையாகி அவன் பாட்டுக்கு பெற்று போடுவானா. யார் பேச்சையும் கேட்காத, நம்ம அரசாங்கம் சொல்கிறதெல்லாம் கேட்கணும். நான் பெக்கும்போது அப்படி தான் சொன்னாங்க. அப்போ ஒன்று பெற்றால் ஒளிமயன்னா நானும் நிறுத்தியிருப்பேன். அப்போ கலைஞர் தாத்தா சொன்னார், ரெண்டு பெற்றா இன்பமயன்னார். சரி, நம்ம ஜாலியாக இருப்போமேன்னு ரெண்டு பெத்தேன். இப்போ ஒன்று பெற்றால் ஒளிமயன்றாரு, ஒன்றோட நிறுத்துறோம். நிறுத்துறோமா இல்லையா? அரசாங்கம் சொல்கிறதெல்லாம் கேட்குற நமக்கு துட்டு கொடுக்க மாட்டானா, பார்லிமெண்ட் ஏற்றி கொடுக்க மாட்டானா. கேட்காம புள்ளியார் செய்கிறான் பாரு, புள்ளியார் அன்னைக்கு மண்ணில் டை அடிச்சு போடுற மாதிரி போடுறான் பாரு, அவனுக்கெல்லாம் mp தொகுதியை ஏற்றி கொடுப்பானா. இது எந்த ஊரில் நியாயம் சொல்லுங்கள் நீங்கள், எந்த ஊரில் நியாயம்? இதுக்கு ஒரு கூட்டம் கிளம்பி கையெழுத்து போடுறானா, ஹிந்தி படின்றானா. இதுக்காடா நாங்கள் எழுபத்தி ரெண்டு வருஷம் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், எழுபத்தஞ்சி வருஷம் முடிச்சிட்டோம் இந்த கட்சிக்கு வயசு. இதுக்கு முன்னாடி எங்கள் தாத்தா கலைஞர் இருந்தார், அவர் என்னென்ன பண்ணார் நீங்களே சொல்லுங்கள். தனக்கு கண்ணிலே வலி என்றவுடன் இந்த நாட்டில் எவனுக்கும் கண்ணில் வலி வரக்கூடாது என்று கண்ணொலி திட்டத்தை தந்தாரா இல்லையா? மனிதனை மனிதன் இழுக்கிறானே என்று கஷ்டப்பட்டு அந்த கை ரிச்சாவை ஒழித்து சைக்கிள் ரிச்சா தந்தாரா இல்லையா? உழவன் தான் விளைக்கின்ற பொருளை அவனே விற்பனை செய்ய வேண்டும் என்பதற்காக உழவர் சந்தை தந்தாரா இல்லையா? ஜாதி சண்டை மத சண்டை இருக்கக்கூடாது என்பதற்காக சமத்துவ புறத்தை தந்தாரா இல்லையா? அதையும் தாண்டி இந்தியாவில் இருக்கின்ற இருபத்தொன்பது மாநிலம் ஒன்பது யூனியன் பிரதேசத்தில் இருக்கின்ற முதல்வர்களுக்கெல்லாம் சுதந்திர தினத்தில் கோட்டையில் கொடியேற்றுகின்ற உரிமையை பெற்றுத்தந்த ஒரே தலைவர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர் இல்லையா? இவ்வளவும் செஞ்சு வச்சிருக்கோம் நாங்கள். அதையும் தாண்டி எங்கள் தாத்தா கலைஞர் சொன்னார், என் தாயே தமிழே, ஆணையோ பெண்ணையோ பெற்றுவிட்டால் அதற்கு திருமணம் நடத்த வேண்டுமா? திருமணத்துக்கு பணம் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, திருமண உதவி திட்டம் முப்பதாயிரம் தருகிறேன். திருமணம் முடிந்ததா? அந்த இளம் ஜோடி ஆக்கி சாப்பிட அரிசி இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி தருகிறேன்.
அந்த அரிசியை ஆக்கி சாப்பிட கேஸும் கேஸ் அடுப்பும் இல்லையா? கவலைப்படாதே, கேஸும் கேஸ் அடுப்பும் இலவசமாய் தருகிறேன். ஆக்கி சாப்பிட்ட ஜோடிக்கு பொழுது போகவில்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, இலவசமாய் வண்ண தொலைக்காட்சி பெட்டி தருகிறேன், சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்து. மணமகன் மணமகளை கர்ப்பமாக்கி விட்டானா? அவளுக்கு சத்தான உணவு இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, மாதம் ஆயிரம் வீதம் மூன்று மாதம் தருகிறேன், சத்தாக சாப்பிட்டு முத்தாக பெத்து போடு. பெத்து போட்ட பிள்ளைக்கு பால் சுரக்கவில்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, மீண்டும் ஆயிரம் வீதம் மூவாயிரம் தருகிறேன், சத்தாக பாலூட்டி முத்தாக காப்பாற்று. காப்பாற்றிய பிள்ளை பள்ளிக்கு போக வேண்டுமா? ஸ்கூல் ஃபீஸ் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, school fees free, uniform free, புத்தகம் ஃப்ரீ, புத்தகம் போடுகின்ற பையும் ஃப்ரீ, அவன் பஸ்ஸிலே போவதற்கு பஸ் பாஸும் ஃப்ரீ. பள்ளிக்கு போன பிள்ளை சவலையாக இருக்கிறானா? அவனுக்கு சத்தான உணவு இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, சத்துணவில் வாரம் ஐந்து முட்டை தருகிறேன், அவன் முட்டை சாப்பிட மாட்டானா? அவனுக்கு வாழைப்பழம் தருகிறேன். பள்ளிக்கு போன பிள்ளை ப்ளஸ் ஒன் முடித்து விட்டானா? அவன் டென்த்து முடித்து விட்டு ப்ளஸ் ஒன் போனானா? அவன் சைக்கிள் ஓட்டுவானா? சைக்கிள் வாங்கி கொடுக்க உனக்கு வக்கில்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, இலவசமாய் சைக்கிள் தருகிறேன். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படித்து முடித்து அவன் கல்லூரிக்கு போக வேண்டுமா? கல்லூரிக்கு பணம் பட்ட காசு இல்லையா? அவன்தான் வீட்டில் முதல் கிராஜுவேட்டா? தாத்தா நான் இருக்கிறேன் வா, காலேஜ் ஃபீஸும் ஃப்ரீ. அவனும் காதலித்தானா? அவனுக்கும் திருமணமா? அவனும் பிள்ளை பெற்றானா? இப்படி கொடுத்து கொண்டே இருக்கிறேன். இப்படி பெத்து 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 வயதாகி போனாயா? நீயும் கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா, மாதம் எழுநூற்றம்பது ரூபாய் பென்ஷன் தருகிறேன். ஐம்பத்தெட்டு வயது ஆகி போனதா? இலவச பஸ் பாஸ் தருகிறேன். பேரனை பார், பேத்தியை பார், சந்தோஷமாக வாழு. காலம் கெட்டு போனதா? நீ சிக்காகி போனாயா? ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டுமா? ஆட்டோவுக்கு பணம் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் விட்ட ஒன் not eight ஆம்புலன்ஸை கூப்பிடு, இலவசமாய் ஆஸ்பத்திரிக்கு போ. வைத்தியன் பணம் கேட்கிறானா? உன்னிடம் காசு இல்லையா? கவலைப்படாதே, நான் கொடுத்த கலைஞர் காப்பீட்டு அட்டையை காட்டு, ஒரு லட்சம் ஃப்ரீ, வைத்தியம் பார், வீட்டுக்கு வா. காலம் கெட்டு போனதா? நீ செத்து போனாயா? உன் பிணத்தை தூக்க நான்கு பேர் இல்லையா? தன்மானம் தடுக்கிறதா? தாத்தா நான் போட்ட சட்டம் மார்ச்சரி வேணும் ஃப்ரீ. வீட்டுக்கு கொண்டு வந்தாயா? பார்த்தாயா? அழுதாயா? கொசு குடிக்கிறதா? ஈ கடிக்கிறதா? கவலைப்படாதே தாத்தா, நான் போட்ட சட்டம் ஃப்ரீசர் பாக்ஸும் ஃப்ரீ. பார்த்தாயா? அழுதாயா? சுடுகாடு போனாயா? புதைக்க வேண்டுமா? கொளுத்த வேண்டுமா? தாத்தா நான் போட்ட சட்டம் கொளுத்துவதும் ஃப்ரீ, புதைப்பதும் ஃப்ரீ. வீட்டுக்கு வந்தாயா? டெத் சர்டிஃபிகேட் வேண்டுமா? தாத்தா நான் போட்ட சட்டம் டெத் சர்டிஃபிகேட்டும் ஃப்ரீ. இப்படி கருவறை முதல் கல்லறை வரை இலவசங்களை வாரி வழங்கிய உலகத்தில் ஒரே முதல்வர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர். தாத்தா எங்களேடா குறை சொல்றீங்க?
ம் எழுபத்தஞ்சு வயசுடா அந்த கட்சிக்கு, எழுபத்தஞ்சு வயசு. ஒருத்தர் வந்தார் டூ தௌசண்ட் எயிட்டீனில் நிற்கிறோம், அவர் இருபத்தொன்னில் நிற்கிறோம், அடிக்கிறோம், முதலமைச்சர் சீட்டில் உட்காடுறோம். இடையில நான் கேட்டேன், what about two thousand நைன்டீன்னு கேட்டேன். No no I don't want two thousand nineteen, only two thousand twenty one. அவர் வீட்டுக்கு போயிட்டார். இப்போ ஒருத்தர் நிற்கிறோம், அடிக்கிறோம், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் முதலமைச்சர் சீட்டில் உட்காந்துக்கிறோம். What about two thousand nineteen twenty four? No no I don't want two thousand twenty four, only two thousand twenty six. ஏண்டா நீங்கள்லாம் நேராக கிளம்பி வருவீங்க, நிற்பீங்க, ஜெயிப்பீங்க, முதலமைச்சர் சீட்டில் போய் உட்காந்துக்குவீங்க. நாங்கள் குச்சைஸ் வாங்கி சப்பிட்டு போகிறதுக்கு நாங்கள் கட்சி நடத்தினுக்கிறோம். ம் அதுக்கான அந்த கட்சி ஏம்மா உட்காண்ட்ருக்கல்லம்மா, ஒரு காலத்தில் உன் நெஞ்சில் கை வச்சு சொல்லு, இப்படி சேர் போட்டு உன் வீட்டில் உட்கார முடியுமாம்மா? யார் முன்னாடியாவது? நிச்சயமாக சொல்லுமா. என்ன சொல்லுவான்? ஆம்பளை உட்காந்துக்கிறாரு, எரும மாடு எந்திரி ஓத்தா. இப்போ சொன்னவன் சங்க அறுத்துற மாட்டேன். இதுக்கு காரணம் திமுகடா, இதுக்கு காரணம் திமுக. எங்க தாத்தா பெரியாரும் அண்ணாவும் டாக்டர் கலைஞரும் போட்ட பிச்சை இதுடா. என் தாய் தங்கச்சிலாம் எவ்வளோ சந்தோஷமாக உட்காந்துக்கிறீங்க. ஒரு காலத்தில் கல்யாணம் ஆனால் கல்யாணம் ஆகும், ஏதோ ஒரு கோயிலுக்கு போவான். அப்போல்லாம் என்ன இருக்குது, நம்மளுக்கு வண்டி தானே, லாரியில் போவோம், மாட்டு வண்டியில் போவோம். ராத்திரியில் ராந்தல் வழக்கு அவிஞ்சு போச்சுன்னா ஆக்சிடென்ட் ஆகுமோ இல்லையா? அப்போ அந்த பையன் செத்து போயிட்டான்னா உன் கதை என்ன தெரியுமா? வெள்ளை புடவை, மூலையில் உட்காந்திக்கணும், கல்யாண காட்சியில் வரக்கூடாது, தாலியை தொட்டு கொடுக்கக்கூடாது சொன்னானுங்களா இல்லையாம்மா? அதையெல்லாம் மாற்றி நீ இறந்து விட்டால் அவனுக்கு திருமணமா, அவன் இறந்து விட்டால் உனக்கும் திருமணம் நான் செய்து வைக்கிறேன் என்று சொன்னவர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர். அதுக்கு பணம் கொடுத்தார். உன் புள்ள உன் புள்ள பெற்றிருப்ப, உன் புருஷன் செத்து போனா, அவன் குடிகாரன் செத்து போனா, அதுக்கு நீ என்ன பண்ணுவ? உன் பிள்ளைக்கு நீ ஆசீர்வாதம் பண்ணுமா இல்லையா? உன்னை மணமேடையில் ஏற விட்டானா? ஏறலாமா? ஆ சத்தமாக சொல்லுமா. ஏற விட மாட்டான். அதையும் தாண்டி கேட்குறேங்க, யாருன்னா வயசானவங்க இருந்தால் உங்கள் வீட்டில் புருஷன் பொண்டாட்டி படம் பார்த்துருப்பீங்கல்ல, ஃபோட்டோ மாட்டியிருப்பான்லம்மா. உங்கள் ஆயா தாத்தா படம் இருக்கா வீட்டில்? உங்கள் தாத்தா பார்த்தீங்கன்னா பட்டு வேஷ்டி கட்டிப்பான், நாலு மோந்திரம் போட்டுப்பான், அந்த பழைய இரும்பு சேரில் உட்காந்துப்பான் ஸ்டுடியோவில் இல்லையா? என்ன பாவம் பண்ணிச்சு ஆயா? ஆயா என்ன பாவம் பண்ணிச்சுமா? அதுவும் பொம்பளை தானே. இன்னொரு ஆத்தா வயிற்றுலேருந்து தானே அந்த தாத்தனும் பிறந்தான். அவன் ஆகாயத்தில் இருந்தா குச்சான்? இல்லை இல்லை. ஆனால் தாத்தா கால் மேலே கால் போட்டு உட்காந்தா உங்கள் ஓத்தா இதை கையை தான் பிடிக்கணும் நம்ம. எங்கள் ஆயா அதானே பிடிச்சது, அந்த சேரோட தலையை பிடிச்சி நிற்கும். இப்படி தான் எல்லா வீட்லேயும் படம் இருக்கும். இப்போ ஈக்குவலாக உக்காந்தா உட்கார்றா, இல்லைன்னா எந்திரிச்சு போடான்னு சொல்கிற காலம் வந்துதா இல்லையா? இதை மாற்றி காமிச்சது நாங்கம்மா. பெண்களுக்கு என்ன வேலை ஒரு காலத்தில்? இப்போ bjp எடுத்துக்கிய, நரேந்திர Modi அண்ணாமலை என்ன சொல்கிறான்? உனக்கு என்ன வேலை, நீ வேலைக்கு போகாத, வீட்டிலே இரு. அப்போ எனக்கு என்ன தானே வேலை? புருஷன் வருவான், புள்ள பெற்று போடு. இதை சொல்கிறது தான் bjp. நாங்கள் அப்படி இல்லை, நீ படி. தாத்தா கலைஞர் முப்பதாயிரம் பணம் கொடுத்தார் கல்யாணத்துக்கு. எங்கள் அண்ணன் தளபதி நீ படி, நீயே சம்பாரி, நீயே கல்யாணம் பண்ணிக்கோ சொல்லியிருக்காரா இல்லையா? இந்த கட்சி வேணான்றான். எத்தனை கட்சி இந்த நாட்டில்? எவ்வளோ கட்சி இருக்குது? எவனா உன்னை பற்றி கவலைப்பட்டானா? எவனும் கவலைப்படல. அதில் கல்யாணம்னா ஜெயலலிதாவுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா அதை யாரும் கல்யாணம் பண்ணிக்கல இல்லையா? இப்படி ஒரு ஆட்சியை என்ன பார்த்தீங்க? இன்னைக்கு எழுபத்தி ரெண்டு வயசு, எனக்கு அறுபத்தாறு. இப்போ கூட்டம் வச்சுட்டு போனால் ஒரு ஒரு டயர்டாக இருக்கும், இருக்குமா இருக்காதா? எழுபத்தி ரெண்டு வயசில் ஒரு முதலமைச்சர் எப்படி பாடுபடுறாரு பார்க்குறீங்களா இல்லையா டிவியில்? இது எவனாலே என்ன கூட ஒருத்தன் கேட்டான், எப்பா இது என்னப்பா இது, காலையில் கன்னியாகுமரியில் இருக்கிறாரு, மத்தியானம் மதுரையில் இருக்கிறாரு, சாயந்தரம் விழுப்புரத்தில் இருக்கிறாரு, நைட்டு பன்னெண்டரை மணிக்கு வந்து டி நகரில் ஆய்வு பண்ணுறாரு, எப்படா முடியும் இதுன்னு கேட்டான். டேய் அப்படிலாம் ஒரு சுத்தினா தான் கலைஞரோட புள்ள, இல்லைன்னா இல்லைன்னு. ஏன்னு கேட்டான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பராசக்தின்னு ஒரு படம் வந்து பார்த்துருக்கீங்களா? அது பார்த்தவங்களாம் யார் கை தூக்கு? இவ்வளோ பேரா? அந்த படம் வர்றதுக்கு முன்னாடியும் படம் வந்ததா? அந்த படம் வர்றதுக்கு முன்னாடியும் படம் வந்ததில்லை. இருபது பாட்டு வரும், இருபது பாட்டு. பத்து பாட்டுக்கு தூங்கணும், ரெண்டு பாட்டுக்கு பாத்ரூம் போகணும், ரெண்டு பாட்டுக்கு டம் அடிக்கணும் இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பராசக்தின்னு ஒரு படம் வந்து தான் ரெண்டே முக்கால் மணி நேரம் கண்ணை சிமிட்ட கூட விடாமல் படம் பார்க்க வச்ச படம் பராசக்தி. அதை எழுதுனது எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர். அப்போ எவனோ கடையில் விற்கிற மையை வாங்கி கலைஞர் தாத்தா கையில் இருக்கிற பேனாவில் ஊற்றுனா அந்த மை கைப்பட்ட மைக்கு அவ்வளோ பவர் இருந்தால் எங்கள் அண்ணன் தளபதி அவர் சொந்தமாக ஊற்றின மை அது எவ்வளோ பவராக இருக்கும்னு தெரியவனாவாடா நரேந்திர Modi. தாடி வச்ச கேடி. எங்கள் அப்பா விட்டு பணத்தை வாங்கி வச்சுக்கின்னு எங்கள் ஆத்தா, எங்கள் சித்தாத்தா, எங்கள் அண்ணி, எங்கள் அத்தை இவங்கெல்லாம் வரி கட்டினா அதை வாங்கி வச்சுக்கின்னு ஹிந்தி படித்தா தான் குடிப்பியா? காந்தி வழியில் தலைவர் தளபதி போயிட்டுருக்காரு, அவரை நேதாஜி வழியில் போக வச்சிடாதீங்க, சரியா? அதுக்கு தான் இப்போ எல்லாருமே சொன்னாங்க, இதே நேரம் எடப்பாடி பழனிசாமி இருந்தால் காலில் விழுந்து நக்கி அந்த பணத்தை வாங்கிட்டு இருப்பான்னு. பாஞ்சு நாளைக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் நடந்தது திருவத்தூரில். சட்டமன்ற உறுப்பினர் மாதவரம் சுதர்சனம் தான் தலைமை. அதில் நான் பேசும்போது சொன்னேன், இந்தியை ஏற்றுக்கொண்டால் பத்தாயிரம் கோடி தருவேன் என்று சொல்கிறான் தர்மேந்திர பிரதான். இந்தியை ஏற்றுக்கொண்டு பத்தாயிரம் வாங்குவது என்பது கக்குசில் உட்காந்து பிரியாணி சாப்பிட்றதுக்கு சமம்னு நான் பேசினேன். அதான் நம்ம உண்மை. நம்மளுக்கு பசிக்குதுமா, பசிக்குதுன்றதுக்காக நம்மளை ஒருத்தன் மிரட்டுறோம் வந்து நீ கக்குசில் உட்கார நான் பிரியாணி வாங்கி தரேன்னா சாப்பிடுவோமா? அவன் மூஞ்சில் தூக்கி அடிக்க மாட்டான். அதே மாதிரி தான் இந்த bjp என்பது நம்மை வீழ்த்தி உன்னை அடிமைப்படுத்தி தான் வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற கட்சி. அந்த கட்சி ஒருபோதும் தமிழ்நாட்டில் வளரவிடக்கூடாது. அந்த கட்சி வந்துடுச்சுன்னா மொத ஆபத்து பொம்பளைங்களுக்கு தான். என்ன சொன்னான் தெரியுமா? முதல்ல உனக்கும் புருஷனும் கல்யாணம் ஆகும், உன் புருஷன் செத்துட்டா உன்னை தூக்கி நெருப்பில் போட்டுருவானுங்க. இந்த சனாதனம் கொனாதனன்றானுங்கல்ல, பொண்டாட்டியை தூக்கி நெருப்பில் போடு, இல்லை மூலையில் உட்கார வை, வெள்ளை புடவை கட்டு, எதுக்கும் உதவாத லாக்கு, இப்படி சொன்னான். இந்த திராவிட இயக்கம் மட்டும்தான் இதை சொல்லிச்சு. இங்கே உட்காந்துக்கிறீங்களே, எத்தனை பேர் முதலமைச்சராக இருந்தாங்க? இப்போ அப்பான்னு கூப்பிட்டா அடியில் நோவுதுன்றானுங்கல்ல, இப்போ அப்பான்னு கூப்பிட்டா அடியில் நோவுதுன்றான்ல, அம்மா அம்மான்னு கூப்பிட்டானுங்களா இல்லையாம்மா? அம்மா அம்மான்னு கூப்பிட்டாங்க. அம்மான்னு கூப்பிட்டா அந்த பெண்களுக்கு ஏதாவது செஞ்சுதாம்மா? சொத்துல சம பங்கு வாங்கி கொடுத்ததா ஜெயலலிதா? அம்மா தானே. சின்ன பசங்களாம் ஆயா தானே வாங்கி கொடுத்ததா? இல்லை. அம்பேத்கர்னு எங்களை பெரிய தாத்தா இருந்தார். அவர் பார்லிமெண்ட்டில் கேட்டார், பெண்களுக்கு சொத்துல சம பங்கு கொடுன்னு தனிநபர் தீர்மானம் கொண்டு வந்தார். தீர்மானம் நிறைவேறல. அவர் வெளியே வந்துட்டு ராஜினாமா பண்ணிட்டார். அவரும் செத்து போயிட்டார். எங்கள் தாத்தா பெரியார் இருக்கார்ல, அவர் தீர்மானம் போட்டார், பெண்களுக்கு சொத்துல சம பங்கு கொடுக்கணும்னு. அவர் செத்து போயிட்டார். ஆனால் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர் எண்பத்தி ஒன்பதில் முதலமைச்சராகி போட்டார் கையெழுத்து. அன்றிலிருந்து பெண்களுக்கு சொத்தில் சமப்பங்கு. இந்த சட்டத்தை போட்டது திமுக. இப்போ எங்கள் எல்லாரும் சொன்னாங்க, அந்த சீமானை பற்றி பேசுறது என் வாயே நாத்தடிச்சு போச்சு. நீங்கள்லாம் எங்கன்னா பார்த்தா செருப்பு கிருப்பு இருந்தால் அடிங்க. அவன் என்ன சொல்கிறான், இஷ்டப்பட்டு வந்தால் கர்ப்பமாக்கிடுவானா, ஏழு வாட்டி கலைப்பானான். நான் என்ன தூக்கின்னு போயா கற்பழிச்சேன்னு கேட்டானா இல்லையா டிவியில்? ஓ, தூக்கின்னு போகிற வேற கற்பழிப்பியா நீ? இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அவனை தூக்கி உள்ளே வச்சு நசுக்கி சூப்பு எடுத்தேன்னு வச்சுக்க, ஒன்றுமே இல்லைங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நான் பல வாட்டி சொல்லி பார்த்துட்டேன், நாலு வருஷம் ஆயிடுச்சு. நம்ம அண்ணன் சுதந்திரன்கிட்ட சொன்னேன், சின்னவர்கிட்ட தெளிவாக சொன்னேன். மொத்தத்தில் ஒரே ஒரு நாள் என்னை சிஎம் ஆக்கிடணும். ஒரு நாள். என்ன சிரிக்கிறீங்க? ஆகக்கூடாதான் நான் படம் எடுத்தால் பார்க்குறீங்க. அதுக்கும் அம்பேத்கர் தாத்தா என்ன ஒருத்தன் கேட்டாம்மா ஜெயிலில் வச்சுட்டு, நீ எப்படி வெளியே போயிடுவ பார்க்குறேன்னா. நான் சொன்னேன், டேய் உன்னை பிடிச்சி உள்ளே வைக்கிறதுக்கு எழுதின அம்பேத்கர் தாத்தா என்னை வெளியே விட்றதுக்கு எழுதியிருக்காரு. வேணுன்னா ஒரு பாஞ்சு நாள் எக்ஸ்ட்ரா உள்ளே வச்சுக்கலாம், அதுக்கு மேலே என்னை வைக்க முடியாதுடான்னு. கொடுத்தாங்கன்னு வச்சுக்க, அந்த ஒரு நாள் சீமான், அந்த அவன் யாரவன் அந்த போலீஸ் கேடி அண்ணாமலை, இப்படி இந்த உதவாத சாமான் பாத்திரம் வேஸ்ட்டு பாத்திரம்லாம் இருக்குது பாரு, இதெல்லாம் தூக்கி உள்ளே போட்டு நசுக்கி கொட்டையை நசுக்கி சூப் வச்சு குடிச்சிட்டு அடுத்த நாள் இவர்கிட்ட பதவியை கொடுத்துட்டு வந்துடுவேன். என்னடா பேசுகிறானுங்க? எங்களுக்கு மட்டும்தாங்க இந்த கேடு, எங்களுக்கு மட்டும்தான் இந்த கேடு. நான் பேசுனா எனக்கு ரெண்டரை மாதம் ஜெயிலாம். எங்கள் ஆட்சியை ஒருத்தன் பேசுவானா நாலு நாளில் வெளியே வருவானா? என்னடா நியாயம் இது? நியாயமா இது? ஏன் எல்லாருக்குமான முதலமைச்சராக நடக்க வேண்டும் என்று எங்கள் தளபதி நினைக்கிறார். எல்லாருக்குமான முதலமைச்சர் நம்ம பையன், அவன் மீது குற்றச்சாட்டு. ஆகவே அவனை பாதுகாப்பாக உள்ளே வைக்க வேண்டும் என்று நினைத்தார். என்னை வைத்தார். நான் வெளியே வந்தேன். ஆற தழுவினார். எங்கள் சின்னவர் என்னை அணிதிரட்டி அனுப்பி வைத்தார். இதோ முழங்கிக் கொண்டிருக்கிறேன். இந்த கட்சியில் இருப்பதே பெருமை. இந்த கட்சி ஒன்று மட்டும்தான் மக்களை காப்பாற்றும். அது மாதிரி அதுக்காக நாதாரி மாதிரி நாடோடி மாதிரி இருக்கிற இடத்தெல்லாம் போய் நக்கினா எனக்கு இந்த பேர் இருக்குமா? No chance. நான் கேட்குறது இந்த பக்கமே பார்க்கல, நான் உங்களை மட்டும்தான் பார்த்து பேசுகிறேன். ஏன் தெரியுமா? நீங்கள் தான் மீன் கடைக்கு போவீங்க, நீங்கள் தான் துணி கடைக்கு போவீங்க. எங்கால் என்ன பண்ணுவோம் தெரியுமா? வண்டியில் ஏற்றி போய் ரெண்டு பசங்க மூணு பசங்க ஏற்றி போய் விட்டு வெளியே டீ கடையில் யோசனை பண்ணியிருப்போம், எவ்வளோக்கு துணி எடுக்க போகிறாங்களோ, எவ்வளோ பில்லு வருமோ. அதனால் எங்கள் ஆளுங்களுக்கு யாருக்கிட்டையும் பேசுகிற ஐடியாவே வராது. நீங்கள் மட்டும்தான் எங்கே போனாலும் பேசுகிற ஆள். எங்கே போனாலும் இதை பேசுங்க. எதிர்கருத்து சொல்கிறவனை நல்ல செருப்பு இருந்தால் எடுத்து அடிங்க, பிஞ்சு போச்சுன்னா நான் வாங்கி தரேன். ஏன்னா இவ்வளோ செஞ்சுட்டு கேவலமாக பேசுனா அதை கேட்டுகிட்டு இருக்க முடியுமா? இங்கே அண்ணன் சுதர்சனத்துலேருந்து சைதை சாதிக்கிலேருந்து என் தம்பி தங்கை ராஜேஸ்வரி வரைக்கும் இருபத்தாறில் உதயசூரியனுக்கு ஓட்டு போடு ஓட்டு போடுன்னு கேட்டாங்க. நான் சத்தியமாக கேட்குறது இல்லை. ஏங்க ஒன்றுமே செய்யலைன்னா உங்கள்கிட்ட வந்து பிச்சை எடுக்கலாம். எல்லாம் செஞ்சுருக்கோம். கொரோனா வந்ததே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கொரோனா, அப்போ எவனாவது உங்களை திரும்பி பார்த்தானா? எடப்பாடிக்கிட்ட கேட்டோம், யோ ஒரு ஐயாயிரரூவா கூடியா ஜனங்க வாழட்டும்னு. அவன் ஆயிரரூவா தான் கொடுத்தான். அப்போ எங்கள் அண்ணன் சொன்னார், இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தால் அந்த பாக்கி நாலாயிரத்தை தருவேன் என்று சொல்லி உடனே தந்தமா இல்லையா? அது இல்லாமல் என்ன பண்ணாரு? உலகமே என்ன சொல்லுச்சு? வீட்டிலிரு, விழித்திரு, தனித்திரு. இதானுங்க உண்மை. ஜப்பான் பிரதமரை தான் சொன்னான், அமெரிக்க ஜனாதிபதியாக தான் சொன்னான். ஆனால் உலகத்தில் ஒரே தலைவன் சொன்னான், ஒன்றிணைவோம் வா என்று சொன்ன ஒரே தலைவர் என் தலைவர் தளபதியை தவிர வேறு எவனும் இல்லை. நம்பரை கொடுத்தார். இங்கே கருணாகரன் எத்தனை வீட்டுக்கு தந்த பொருள் கொடுத்தாரா இல்லையா? ஆனால் கொடுத்தீங்களா இல்லையாண்ணா?
இப்படி அடுக்கி வச்சுக்கிற நீ கொடுத்துருக்க மாட்டியா என்ன? இப்படி பாருங்க, கல்யாணத்தில் சீர்வரிசை இப்படி அடுக்கி வச்சுருக்காரு. கொடுத்தோமா இல்லையாம்மா? மருந்து கொடுத்தோம், காய்கறி கொடுத்தோம். அப்போ யார் மயிரை பிடுங்க போயிருந்தான்? மற்றவெல்லாம் எவனும் வரல. இல்லை, என்ன பண்ணானுங்க தெரியுமா? பாட்சியில் இருந்தவனுங்க கொசு மருந்து அடிக்கிறேன்னு பச்சை தண்ணி அடித்தானுங்க, பினாயில் அடிக்கிறேன்னு லைசால் அடித்தானுங்க. அதை விட கொடுமை, கொரோனாவில் போய் நீ ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிறல்ல, அட்மிட் ஆனால் இங்கே அட்மிட் ஆனவங்க இருந்தால் சொல்லுங்கள், என்ன சாப்பாடு கொடுத்தாம்மா உங்களுக்கு? ம், ஒரு புளி சாதம் இல்லை ஒரு லெமன் சாதம் எவ்வளோமா இருக்கும்? அது நாற்பது ரூபா இருக்குமா? சாப்பாடு நாற்பது ரூபா, காலைல டிஃபன் ஐம்பது ரூபா, நைட்டு ஒரு நூறுரூவா, எவ்வளோ ஆச்சு? இரநூத்தி பத்து ரூபா ஆச்சு. இல்லை, ஒவ்வொருத்தர் தலையிலையும் அறுநூற்றம்பது ரூபா பில் போட்டு திருடின திருட்டு கூட்டம் தான் அதிமுக. நாங்கள் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் அரிசியும் பருப்பும் காய்கறியும் கொடுத்து டென்ஷன் இல்லை. ஒரு எம்எல்ஏ ஜே அன்பழகன் சொல்லி கொரோனா தாக்கி செத்து போயிட்டார். செத்து போயிட்டாரா? அப்போ எங்கள் உயிரை கொடுத்து உங்களை காப்பதற்கு ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது திமுகவை தவிர வேறு கட்சி இருக்கிறதா என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை வந்து ஓட்டு போடு ஓட்டு போடு, மூணாவது முறையாக சுதந்திரத்தை ஜெயிக்க வை, அடுத்த வாட்டி மந்திரி ஆயிடுவேன் அப்படின்னு நான் கேட்க வேண்டியதில்லை. அவர் சேவையை பிடிச்சிருந்தா நீ ஓட்டு போட்டு ஆகணும். நன்றி மறப்பது நன்றன்று இல்லையா? ஒருத்தர் செஞ்சுருக்காங்க, இவ்வளோ போட்டு இவ்வளோ திட்டம், மாதம் ஆயிரம் ரூபா வாங்குறீங்க. இந்த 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 பொங்கலுக்கு கூட இப்போ பேசினார்ல சைதை சாதிக்கு, ஆ ஆயிரம் ரூபா கொடுக்கல. அது எப்படி இருக்குதுன்னா, ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, தினம் இல்லைன்ற நல்லவ இல்லைன்னு தான் சொல்லுவா, டெய்லி போடுற முண்டை ஏன் போடலன்னு கேட்பாங்கன்னு ஒரு பழமொழி இருக்குது இல்லை, அது மாதிரி தான் இருக்குது. பணம் இல்லைம்மா, ஏமாத்துறான், கொடுக்க மாட்டேன்றான். அரசியல் சட்டம் அப்படி எழுதி வச்சுருக்கான். அதையும் உடைப்போம், அரசியல் சட்டத்தை திருத்துவோம். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தார். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்திருந்ததுன்னா ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஒரு நாற்பது சீட்டு அதில் தான் டேமேஜ் ஆகிடுச்சு. மீண்டும் வரும். ஆனால் அதுக்காக இவன் இல்லையேன்றதுக்காக அவங்ககிட்ட பிச்சை எடுத்து துண்டுறதுக்கு தமிழ்நாடு தயாராக இல்லை. இந்தியை நாங்கள் படிக்க போகிறதில்லை. அது கேட்டால் சொல்கிறான், திமுக காரன் நடத்துகிற ஸ்கூல்லெல்லாம் மும்மொழி கொள்கை இருக்குதுன்னு. மும்மொழி கொள்கை இருந்தால் தான் நீ பர்மிஷனே தரேன்றான். மூணு மொழி சொல்லி கொடுத்தாதான் உனக்கு பர்மிஷனே தரேன்றான் தனியாருக்கு. அப்புறம் அதை கையெழுத்து போட்டு தானே வாங்கணும், அதை வாங்குறான். அதை உங்கள் பள்ளியில் தர, உங்கள் பள்ளியில் தரேன்றான். அந்த அண்ணாமலைன்னு ஒரு அனாதை நாய்க்கிறான். அவன் வந்தான்னா தொட்டப்பை கட்டி எடுத்து அடிங்க. அவன் தான் ரொம்ப மோசமாக பேசுகிறான், அநியாயத்துக்கு ரொம்ப மோசமாக பேசுகிறான். அவன் என்னென்ன வேலை பண்ணான் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறோம். என் தம்பிங்கெல்லாம் அழகாக எடுக்கிறாங்க பார்.
இதெல்லாம் யாரை நம்பி வந்துக்குதுன்னு பார்க்குற? அந்த பின்னாடிக்கிறதெல்லாம் கூப்பிடாமல் வர தம்பிங்க என் தம்பிங்க. என்ன ஒன்றுன்னா கட் பண்ணாமல் போட்டான்னாவது நான் முன்னே என்ன பேசுனேன் பின்ன என்ன பேசுனேன்னு தெரியும். நடுவில் கட் பண்ணி போட்டுறானுங்க. இது தமிழ் அப்பாவிங்க. இந்தியா இருந்தால் ஒரு எழுத்தை கட் பண்ணால் அதான் வரும், அது பண்ணுறதில்ல. ஆனாலும் நீங்கள் வாழ்க. உங்கள் மேலே கேஸை போட்டு அதை போட்டு இதை போட்டு அதெல்லாம் தோன்றதில்லை. நான் உனக்கு இன்னொன்று இன்னொன்று வேடிக்கை என்னென்னா, இப்போ இந்த ஃபோன் வச்சுக்கிறீங்களா, அது என்ன ஃபோன் அது? அம்மா இப்போ ஃபோன் இப்போ என்ன ஃபோனுமா அது? டச்சு ஃபோன். அவங்க தான் கரெக்டாக சொல்கிறாங்க. அவை தலைவராக இருக்கிற அது தெரிய மாட்டேங்குது. டச்சு ஃபோனு. அதுக்கு முன்னாடி ஆ அது அமுக்குற ஃபோனு, இது தடவுற ஃபோனு. நான் ரொம்ப நாளாக அமுக்குற ஃபோன் தான் வச்சுருந்தேன். இந்த ரெண்டாயிரத்தி பாஞ்சு நமக்கு நாமே பயணம் போனாரா, அப்போ அறிவாலயத்துலேருந்து கூப்பிட்டு வந்து உங்களுக்கு அடிக்கடிக்கு வாட்ஸ்அப் அனுப்புவோம், நீ தடவுற ஃபோன் வாங்கிக்கோன்னார். என்கிட்ட இல்லைன்னு. அதுவும் அறிவாலயம் தான் வாங்கி கொடுத்தது எனக்கு. புரியுதா உங்களுக்கு? எல்லாம் இருக்குமா. உங்களுக்கு என்ன தேவையோ செய்யறதுக்கு இந்த ஆட்சி இருக்கு. ஆட்சி செய்ய மறுத்ததை செய்வதற்கு எங்கள் அண்ணன் சுதர்சனம் இருக்கிறார். ஸ்கூல் சீட்டு, காலேஜ் சீட்டு, பணம் கட்ட முடியல, எதுக்குன்னா தரலன்னு சொல்லுங்கள். நான் வந்து காலையில் அங்கே நின்றுக்கிறேன். தர்றதுனால தானே இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க இல்லையாம்மா? நான் போய் பேசுகிறேன்னா நல்லா தானே செய்கிறாரு. மூணாவது வாட்டி ஆ இப்போ ஐம்பத்தாறுன்றாரு. முதல்ல பதினெட்டு, பதினெட்டாயிரம், இப்போ ஐம்பத்தாறு. அடுத்த வாட்டி அவங்க சொன்னால் தான் நடக்கும் சாமி. நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்க ஒரு முடிவுக்கு வரணும். இது என்ன பீகார் உத்தரப்பிரதேசமா? டாலுன்னா டால்றதுக்கு டால்னா போடுன்னு அர்த்தம். அங்கே அங்கே டால் வாங்க, இங்கே நம்ம வீட்டில் கேள்வி கேட்பாங்க. இப்போ என் வீட்டில் என்ன கேள்வி தெரியுமா? அந்த ரெண்டரை மாதம் ஜெயிலில் இருந்தேனே, அதுக்கு என்ன கேள்வி? என் ஒய்ஃபு என் ரெண்டு பசங்கள்லாம். நான் தான் டிகிரி படிக்கிறது வக்கீல். ஏன்னா அப்போ கலைஞர் ஐயா முதலமைச்சர் இல்லை. இந்த மாதிரி இந்த கை காலெல்லாம் விட்டு ராத்திரியில் வேலை, பகலில் படிப்பு, பியூசிக்கு மேலே போக முடியல. எங்கள் ஐயா கலைஞர் முதலமைச்சர்னால என் ரெண்டு பொண்ணையும் ரெண்டு ரெண்டு டிகிரி படிக்க வச்சுட்டேன். அது கலைஞர் ஐயா போட்ட பிச்சை என் குடும்பத்துக்கு. இவ்வளவு செஞ்சிருக்கிற இந்த கட்சி எனக்கு செய்யலைன்னு அதுதான் நான் முட்டாள் தானே. ஊரை வாழ வைக்க ஒரு கட்சி ஒன்றும் இல்லை, அந்த கட்சி தானே திமுக. அதனால் இந்த விஜய் ரசிகர் யாருன்னா இருப்பாங்க உங்கள் வீட்டில், இந்த பொம்பளை பசங்க அது மாதிரி சேட்டை பண்ணுதுங்கன்னு நினைக்கிறேன். தலையாட்டுறாங்க பார். ஆ ஆ இது ஒன்று போதுமா? இருபத்தாறில் திமுக ஆட்சிக்கு வரும், இது ஒன்று போதும். அதனால் நான் கேட்க விரும்புகிறது, உங்களை காப்பாற்றுபவன் யார்? உங்களை வாழ வைப்பவன் யார்? உங்களுக்காக உழைப்பவன் யார்? உங்களுக்காக கண்ணீர் சிந்துபவன். கடைக்கு போகிறீங்க, கத்திரிக்காய் வாங்குறீங்க, அஞ்சு கத்திரிக்காயில் ஒரு கத்திரிக்காய் சொத்தை தானம்மா, அதையே எடுத்து எடுத்துக்க மாட்டேறீங்க. ஒரு சொத்தை தானே. ஏ யாருப்பா அவன் தள்ளி விட்டான்?
அதில் ஒரு கத்திரிக்காய் சொத்தை தானே, பரவாயில்ல. பாரு, கருணாகரனுக்கு திஷ்டி போட்டு வைக்கிது தவளை. அதில் கொஞ்சம் தண்ணியும் பிடிச்சி வச்சுன்னா நல்லாயிருக்கும் மிஸ்டர் கருணாகரன். என்ன ஒரு கத்திரிக்காய் கூட சொத்தையாக இருக்கக்கூடாதுன்னு பார்க்குறியா இல்லையா? முருங்கக்காய் முத்தலை என்ன என்ன போகுது? அந்த பருப்பு எடுத்து போட்டு தோலை சப்பி போடலாம்ல. ஆனால் அது கூட நான் உஷாராக இருப்பேன்னு முறுக்கி பார்க்குறேன்ல, கத்திரிக்காயை சொரிஞ்சு பார்க்குறேன்ல. ஆனால் உன்னை ஆள போகிறவன், உன்னை ஆட்சி பண்ண போகிறவன் நல்லவனா நியாயமாக இருக்கணும்னு யோசனை பண்ணணுமா இல்லையா? அதை உரசி பார்க்கணுமா இல்லையா? அப்படி பார்த்தீன்னா ஒரிஜினல் கோல்டாக தெரிகிறது திமுக மட்டும்தான் தெரியும், அண்ணன் தளபதி மட்டும்தான் தெரிவார். எதிர்காலத்தில் அண்ணன் உதயநிதி மட்டும்தான் ஆழ்வார். வாய்ப்புக்கு நன்றி. வெல்க தமிழ். வணக்கம்.